மலேசியாவில் பத்து வயது பிள்ளைகளும் போதைக்கு அடிமை, துணை பிரதமர் அதிர்ச்சி தகவல். மலேசியாவில் தற்போது பத்து வயது பிள்ளைகளும் போதைப் பொருளுக்கு அடிமையாவதாக அந்நாட்டின் துணை பிரதமர் அகமது ஜாஹிட் அமீடி தெரிவித்துள்ளார். தொடக்கப்பள்ளி மாணவர்களை ஈர்க்க போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மிட்டாய்களில் போதையை கலப்பதாக அவர் கூறியுள்ளார். இந்த போக்கை கல்வி அமைச்சு, பாலர் பள்ளிகள் ஆகியவற்றிடம் தாம் தெரியப்படுத்தியிருப்பதாக அகமது ஜஹீத் கூறினார் என்று ஒரு ஊடகம் தெரிவித்துள்ளது. மோசமடையும் இந்த அச்சுறுத்தலிலிருந்து பிள்ளைகளை பாதுகாக்க ஆசிரியர்கள், பெற்றோர், சமூகங்கள் ஒன்றிணைய வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். போதைப்பொருள் ஒழிப்புக்கான அமைச்சரவை குழுவுக்கு தலைமை தாங்கும் அகமது ஜஹீத், போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு, மேம்பாட்டு அமலாக்க நடவடிக்கைகள், மறுவாழ்வு திட்டங்கள் ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் புதிய உத்திகளில் அதிகாரிகள் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். குற்றங்களை அடையாளம் காண மாறுபட்ட வழிமுறைகளை பின்பற்றுமாறு தேசிய போதைப்பொருள் எதிர்ப்பு அமைப்பு ஏ ஏ டி கே போன்றவற்றை அவர் கேட்டுக்கொண்டார். மின் வர்த்தக தளங்களில் வாங்கப்படும் பொருள்களை விநியோகிக்கும் போர்வையில் போதைப் பொருள்களை கடத்துபவர்களை அடையாளம் காணும் முறைகளும் அவற்றில் அடங்கும் என்றார் அவர். கிளாந்தான், திரங்கானு, பெர்லிஸ், கெடா ஆகிய மாநிலங்களில்தான் தொடர்ந்து அதிகமான போதை பழக்கங்கள் இருந்து வருவதாக அகமது ஜஹீத் மேலும் சுட்டிக்காட்டினார்.